Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிர் பொடி தாங்க பார்க்க போகிறோம். பருப்பு பொடியாட்டமே இதுவும் சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதுக்கு நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சை பயிர் எடுத்துருக்குறேங்க. அடுப்பு சிம்மில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாங்க. அடுப்பு சிம்மில் தாங்க வைக்கணும். அப்போ தான் ஒரே ஈவனாக நல்லா வறுத்து எடுக்க முடியுங்க. பச்சை பயிர் வறுத்தாச்சுங்க. வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா அஞ்சு சேர்த்திக்கலாங்க. இதையுமே அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா வறு வறுத்து எடுத்தாச்சுங்க. இதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. வறுத்த பச்சை பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இதை போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்க, அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. தட்டில் சூடான சாதம் போட்டு நான் செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தாங்க சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்திக்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம், எது வேணாலும் சேர்த்திக்கலாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போவும் செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தாங்க செய்வோம். அதனால் அதையே நான் சேர்த்திட்டேன். உங்களுக்கு எது டேஸ்ட்டாக இருக்குதோ அதை சேர்த்திக்கோங்க. சாதத்தில் போட்டு இப்படி பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பொடியெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சாப்பாடு வந்துட்டு வச்சா போதுங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக இருக்குங்க.